சிவாய நம. இன்னைக்கு வந்து நம்ம பழமையான சிவன் கோயில் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த சிவன் கோயில் வந்து பல அதிசயங்களை தாங்கி கொண்டு இருக்குதுங்க. ஆமாங்க, சிவாய நம. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் பிரம்மதேசம் என்ற கிராமத்தில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு வந்து நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்ரு, நம்ம ஆற்காட்டிலேருந்து போனோமா ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டரில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. ஆமாங்க, இது வந்து பிரம்மதேசங்க. பிரம்மதேசத்தில் ராஜ ராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழனுடைய பள்ளிப்படங்க. சிவாய நம. இதில் வந்து நம்ம பாண்டியர்களும் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க, சோழர்களும் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. ஆமாங்க, பல மன்னர்களுடைய கல்வெட்டு இந்த கோவிலில் அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப பழமையான கோயில். சிவாய நம. இந்த கோவிலில் வந்து நந்தீஸ்வரர் அவ்வளோ அழகாக இருப்பாருங்க. ஆமாங்க. ரெண்டாவது வந்து இந்த ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழனுடைய பள்ளிப்படம்னு சொல்கிறோம்லங்க, அது வந்து இந்த கோவிலில் தான் சொல்கிறாங்க. ரெண்டாவது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா நேரில், இதுதான் ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழனுடைய பள்ளிப்படங்க. ஆமாங்க, இங்கே பாருங்க, இங்கே இருக்கு பார்த்தீங்களா லிங்கம். இந்த லிங்கம் வந்து நம்ம ராஜேந்திர சோழனுடைய பள்ளிப்படை லிங்கங்க. பக்கத்தில் அண்ணாண்ட இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நம்ம பாண்டியர்கள் காலத்தில் லிங்கங்க. ஆமாங்க, இந்த இடத்துல ரெண்டு லிங்கமும் இருக்குதுங்க.
சிவாய நம. இது மாதிரி பழமையான சிவன் கோயில் பார்க்கறதுக்கு விஜய் தமிழ் மிஸ் பண்ணாத கண்டிப்பாக பாருங்கள். சொந்த பந்தம் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாரும் பார்க்கட்டும். ராஜேந்திரன் சோழனுடைய பள்ளிப்படைங்க. சிவாய நம. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சிவாய நம.